பாஸ், யாரோ கதவு தட்டுறாங்க பாஸ். ஆமா பாஸ், கதவு தட்டுறாங்க பாஸ்.
எனக்கும் கேட்டது.
ம்.
மேடம், ஹேரா ஃபேஷியலா மேடம்?
பார்த்து மேடம்னு சொல்றேன்னு என்ன பார்த்தா மேடம் மாதிரியா இருக்குது?
பார்த்தா அப்படிதான் இருந்துச்சு பின்னாடி.
ஆமா, என் பொண்டாட்டி நாலு நாளத்துக்கு ஆனோன்னு ஊரு ஃபுல்லா சொல்லுங்கிறேன். எல்லா கடையிலும் தேட்டு இந்த கடையில தான் கலர் கலரா போடுறீங்களாமா மூஞ்சில.
யாரு உங்க பொண்டாட்டி? யாரு தெரியலையே, யார் அது?
யாரு இது தெரியும்? என் பொண்டாட்டி உனக்கு தெரியாதா?
ஆமா தெரியாது.
அவ பேரு ஐஸு.
நீயே தெரியாது, அப்புறம் உன் பொண்டாட்டி எப்படி தெரியும் எனக்கு?
ஐஸுமா?
என் ஐசா?
ஆ,
பாஸ் பாஸ், எனக்கு ஒரு ஸ்ட்ராபெரி பாஸ். பாஸ், எனக்கு ஒரு வெண்ணிலா பாஸ்.
வெண்ணிலா ஸ்ட்ராபெரியா? ஏமா என் பொண்டாட்டி பேரு ஐஸ்வர்யா ராய்.
ஐஸ்வர்யா ராயா?
ம். என்னடி இது, மூஞ்சி ஃபுல்லா கலர் கலரா இருக்குது.
மச்சான்
என் பொண்டாட்டியா இது? என்னாடி பண்ணி வச்சுக்கிற என் பொண்டாட்டியா?
பாஸ் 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 வெட்டிட்டா பாஸ் அங்க
மேக்கப். நான் சொல்லும் போது வெட்டு, நான் சொல்லும் போது அழுந்துரு.
பாஸ் அங்க பாஸ்.
என்னாடி வெட்டவா அழகவான்லாம் கட்டுனுக்குறாங்க, குயிங்கி நோண்ட போறாங்களா உனக்கு?
லேடிஸ் பார்லர் ஜென்ஸ் எல்லாம் நான் கையிலோடு கொஞ்சம் வெளியே போங்க.
ஆமா, இவ்வளவு நாலு நாளா காணோன்ட்டு தேடிங்கிறேன். என் முன்னாடி அனுப்புமா?
நாலு மணி நேரம் ஆகும் அவங்கள ஸ்ரீதேவி மாதிரி அழகுபடுத்தி அனுப்புறேன், போங்க.
நாலு மணி நேரம். என்னடி இது, ஒருத்தி வெட்டு வேண்டா ஒருத்தி அழுந்துங்கிற குய்ய வச்சிட போறாங்கடி உன்ன.
மச்சான், அது குழி இல்ல மச்சான், புகை போடுற பொட்டி.
புகை போடுற பொட்டியா?
ஆமா மச்சான்.
நம்ம ஊர்ல பாய் வந்து புகை போடுவாரு.
ஆமா மச்சான், என்ன குழியில வச்சு புகை போட்டாங்க மச்சான்.
ஆமா மச்சானா.
எப்படி பிரச்சனை ஆயிட்டேன் பாத்தியா?
என்ன ஐயோ பாரு, இன்னாடி என் பொண்டாட்டி எங்க வச்சீங்க? குயில வச்சீங்களாமே, புகை வேற வருதா?
எங்க வருது?
எங்கம்மா வருது? பாய் வந்து புகை போடுவாரு.
ஆமா மச்சான், என்ன குழியில வச்சு புகை போட்டாங்க மச்சான்.
ஆமா மச்சானா. ஐயோ பாரு, இன்னாடி என் பொண்டாட்டி எங்க வச்சீங்க? குயில வச்சீங்களாமே, புகை வேற வருதா?
எங்க வருது? ஓ ஆமா,
நாலு மணி நேரமா?
பாஸ் பாஸ், அவங்க இன்னும் பாஸ் கட்டிங் வேற கேட்டாங்க, லேட் ஆகும் பாஸ்.
என்னாடி இது கூத்து? நம்ம தெரு பாபு கட்டி வேற காட்டியா நீ?
பாத்தீங்களா?
ஐயோ மச்சான், பாபு கட்டிங் இல்ல மச்சான், பாப்பு கட்டிங்க.
பாபு கட்டி
பாப்பு கட்டிங்க ஜோதிகா வச்சிருக்கல, பாப்பு கட்டிங்க.
ஆமா ஓ ஓ, அந்த ஜோதிகா கட்டிங் கேட்டியா?
ஆஹ் அதான் மச்சான். ஆமா மச்சான்.
நம்ம தெரு பாபு இல்லையா?
இல்ல மச்சான். மேடம் மேடம் எங்க வீட்டுக்காரர் கூட ஜோதிகா மாதிரி, இது சூர்யா மாதிரி வெட்டுங்க மேடம்.
இது இது ஒன்லி லேடிஸ் பார்லர், லேடிஸ்க்கு மட்டும் தான். ஜென்ஸுக்கு பக்கத்துல இருக்குது, நீங்க பக்கத்துக்கு போங்க.
மா, என் பொண்டாட்டி வராத நான் போக மாட்டேன்.
நாலு மணி நேரம் ஆகும்.
பாஸ், நம்மள வெட்டில பாஸ்.
ஸ்ரீதேவி மாதிரி அனுப்புறோம். பதினாறு வயசுல ஸ்ரீதேவி பாத்திருக்கீங்களா?
ஆமா,
அந்த மாதிரி அனுப்புறோம்.
பதினாறு வயது
பாஸ் கலந்துடுவா
அது அப்புறம்
பாஸ், வெட்டிடுவா.
அது அப்புறம்
ஸ்ரீதேவி மாமா.
ஸ்ரீதேவி மாதிரியா வருவ?
ஆமா மச்சான்.
இது வீடு இல்லம்மா, இது வீடு இல்லப்பா.
ஐயோ சரி, ஸ்ரீதேவி மாதிரி வரியா?
ஆமா மச்சான்.
ஆமா, அவங்க அழகா வருவாங்க. நாலு மணி நேரம் ஆகும். நீங்க போங்க சார். சார் நீங்க போங்க சார். இது லேடிஸ் தேவி மாதிரி நான் அனுப்புறேன். நீங்க கிளம்புங்க, இடத்த காலி பண்ணுங்க ஃபர்ஸ்ட்.
பதினாறு வயசு ஸ்ரீதேவி மாதிரியா?
ஆமா, இடத்த காலி பண்ணுங்க,
போதும் போதும்.
அப்ப சரி, பதினாறு வயசு ஸ்ரீதேவி மாதிரியா முடியா?
அப்பா, இது பெண்கள் பியூட்டி பார்லர்ப்பா.
போங்க.
அப்படியா?
ஆமா, வீட்டுக்கு போய் வச்சுக்கோங்க உங்க வேலையெல்லாம்.
நீங்க எல்லாம் பெண்களா?
பார்த்தா எப்படி தெரியுது?
ஹேர் ஸ்டைல பார்த்து சொல்றாரு போல.
சொல்றேன் சொல்றேன்.
ஆ.
அப்ப கிளம்பவா?
டைம் ஆயிடுச்சு, கிளம்புங்க கிளம்புங்க லேடிஸ். ஆமா கிளம்புங்க,
ஆமா, இதுக்கெல்லாம் ஏத்துக்கு உனக்கு காசு?
மச்சான், லோன் போட்டிருந்தேன்ல, அந்த லோன் பணத்தை எடுத்து வச்சுன்னு வந்துட்டேன் மாமா.
ஓ, இப்ப இதுக்கெல்லாம் லோன் கொடுக்குறாங்களா?
ஆமா மச்சான்.
வீட்டுக்கு வாடி வச்சுக்கிறோம், லோன் போட்டு பியூட்டி பார்லர்
டைம் ஆயிடுச்சு, டைம் ஆயிடுச்சு.
போங்க மாமா.
ஐயோ, ஸ்ரீதேவி மாதிரின்னு சொன்னாலே பார்ப்போம்.
ஸ்ரீதேவி மாதிரி அழகு பண்ணியாச்சு. அவங்க வீட்டுக்காரர் கால் பண்ண கொடு.
இந்தாங்க பாஸ்.
நீங்க கால்.
மேடம், எங்க வீட்டுக்காருக்கு போன் பண்ணுங்க மேடம். காரத்தை.